மாவீரன் Karna, சிறிது நேரத்திற்கு முன்பாக நீ அறைகூவல் விடுத்தாய் அல்லவா? அர்ஜுனன் இப்போது அந்த அறைகூவலை மனமாற ஏற்கிறான்.
அவர் நிராயுதபாணியாய் நிற்கிறார். நிராயுதபாணியான ஒருவரை தாக்குவது தவறல்லவா?
இந்த யுத்தத்தை நிறைவேற்ற வேண்டிய தருணம் பார்த்தா அங்க தேசத்து அரசர் கரத்தில் வில்லேந்தி நிற்கும் பொழுது அவரை வீழ்ச்சி அடையச் செய்வது கடின காரியம். தன் மித்திரனுக்கு கர்ணனால் வெற்றியை பெற்றுத்தர இயலாது. ஆனால் Duryodhana தோல்வியை தாமதப்படுத்த கர்ணனால் இயலும். ஆகையால் கர்ணனுடைய வீழ்ச்சியும் அவசியமானதாகிறது.
தர்மத்தை மறக்காதீர் வாசுதேவரே. ரதத்தின் சக்கரம் மண்ணில் புதைந்துள்ளது. இதை விடுவித்த பிறகு விஜயனோடு நான் போர் புரிவேன்.
தர்ம நிலை குறித்து இன்று எடுத்துரைக்கின்றீர்களே, அன்று ஒரு அப்பாவி ஸ்திரீயை வேசி என்று தூற்றுகையில் தர்ம நிலை எங்கு சென்றது? சூரியன் அஸ்தமிக்கவிருக்கிறான் அர்ஜுனா. சங்கல்பம் மேற்கொண்ட பிறகு யுத்த களத்தில் வீண் சிந்தனை வீரனுக்கு அழகல்ல பார்த்தா. கணையை ஏற்று.
அர்ஜுனா, தானத்தை மானமாக கருதிய நான் உன்னுடன் தொந்தம் புரியவே எண்ணம் கொண்டேன். மண்ணில் புதைந்த சக்கரத்தை முதலில் வெளிக்கொணர அவகாசம் தா. அதன் பிறகு துவந்தம் புரிவோம்.
வீண் சிந்தனை வேண்டாம் அர்ஜுனா, வில்லினை ஏந்து.
அதர்மம் புரியாதே அர்ஜுனா. நீ அதர்மத்தை புரிந்தால் நானும் அதர்மம் புரிவேன். பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிப்பேன். அது வெளிப்படுத்தும் மணல் தாக்குதலில் குருக்ஷேத்திரத்தின் வீரர்களும் கூடாரத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் மடிவர்.
கணையை செலுத்து.
நான் பிரம்மாஸ்திரத்திற்கு ஆணையிடுகிறேன்.
அங்க தேசத்து அரசர் தான் கற்ற வித்தையை மறக்கத் துவங்கிவிட்டார். சங்கடமான சமயத்தில் இவ்வாறு ஒரு நிலையை அவர் அடையத்தான் வேண்டும். இத்தருணம் கடந்தால் மீண்டும் வித்தையின் ஞானத்தை அவர் பெறுவார். இதுவே உகந்த சமயம் பார்த்தா அங்க தேசத்து அரசரை வதைத்தெறி.
சற்று பொறு அர்ஜுனா. நீ உண்மையில் ஒரு மாவீரன் என்றால் சற்று பொறு. நிராயுதபாணி மீது நீ போர் தொடுத்தல் ஆகாது.
அபிமன்யுவின் இறுதி நாழிகையை சற்றே எண்ணிப்பார் Karna. அன்று அபிமன்யு வதைக்கப்பட்ட போது அவனது கரத்தில் ஆயுதமும் இல்லை, அவன் எந்த ரதத்திலும் அமரவும் இல்லை. ஆனால் அவனை வதைத்து மண்ணில் சாய்த்தது நீ அல்லவா?
அன்று அவன் அனுபவித்த வேதனையை போக்குவதற்காகவே நான் அவனை வதைத்தேன் வாசுதேவரே.
ஆனால் அன்று அவனுக்கு அந்த வேதனையை அளித்தது யார்? தம்முடன் இருக்கும் கயவர் கூட்டம். அதர்மத்தின் உருவமான 6 பேர் கொண்ட கயவர் கூட்டம் பாலகனை அன்று மண்ணில் சாய்த்தது. அன்று தமது மௌனத்தின் காரணம் என்ன? அன்று இந்த தர்மங்கள் தமக்கு ஞாபகம் வரவில்லையா? இன்று நான் தமக்கு ஒரு வாய்ப்பு நல்குகிறேன். சூரியன் அஸ்தமிக்க 2 நாழிகை மீதம் இருக்கிறது Karna. ஒருவேளை கற்ற வித்யையை தாம் ஒரு நாழிகைக்குள் பெறவில்லை எனில் உதிக்கும் மறு நாழிகையில் எனது காண்டீபம் தம் உயிர் பறிக்கும் அஸ்திரம் விடும்.
இன்னலான நிலை ஏன் உருவாகிறது பகவான் பரசுராமரே? கற்ற கலை எனது வீரம், எனது திறமை அனைத்தும் ஏன் என்னை விட்டு பிரிகிறது? இதன் காரணம் என்ன பகவான் பரசுராமரே?
அங்கதேசத்து அரசே, பகவான் பரசுராமர் உதிர்த்த வார்த்தைகளை சிந்தித்துப் பார்.
செல் Karna, உனது வாழ்வில் ஒரு காலகட்டம் நெருங்கும். அதுவே உனது வாழ்வில் மிக பெரும் சோதனைக்கான சமயமாகும். அச்சமயத்தில் நீ கற்ற வித்தையை அடியோடு மறப்பாய். படித்த பாடங்கள் அனைத்தும் உனக்கு பலனளிக்காமல் போகும்.
எந்த ஒரு வித்யை அநீதியின் வழியில் பிராப்தத்தை அடைகிறதோ அந்த வித்யை சங்கடமான நேரத்தில் கைவிடுகிறது. இது பகவான் பரசுராமரின் சாபமல்ல அங்கதேச அரசே, இறைவனால் வகுக்கப்பட்ட நியதி.
ஆனால் விருப்பம் கொண்டு அவ்வித்யையை நான் அரும் பாடுபட்டு கற்றது உண்மை வாசுதேவரே. அவ்வாறிருக்க ஏன் வித்யையை மறக்கும் நிலை கொண்டேன்?
அந்த வித்யையை கற்க முயன்றதன் காரணம் என்ன அங்கதேசத்தரசே? நீ உண்மையில் வித்யையின் மகத்துவம் அறிவாயா? அகிலத்திற்கு நன்மையை உருவாக்குகின்ற நல்லெண்ணம் ஒன்று கொண்டுதான் அக்கலையை பயில முற்பட்டாயா? இல்லை நேர்ந்த அவமானத்திற்கு பழிவாங்குவதற்கு அக்கலை பயில முயற்சி மேற்கொண்டாய்? உண்மையில் குருவிடம் வித்யையை பயில்வதற்கு அரும்பாடுபட தேவையில்லை Karna. குருவிடத்தில் ஹிருதயத்தை ஒருநிலைப்படுத்திய சமர்ப்பணம் போதும். ஞானம் என்பது ஆத்மாவின் மற்றொரு வடிவமாகும். அங்கதேச அரசே, நீ ஒரு புத்திமானாவாய், எடுத்துரைப்பாயாக. குருவிடம் வித்யை கற்கும் வேளையில் ஏன் மனம் சமர்ப்பணம் செலுத்துவதில்லை? ஞானத்தை மனிதன் இறைவனாய் கருதாமல் ஒன்றை அடையும் லட்சியம் கொண்டு ஞானத்தை பெறுவதற்கு எண்ணம் கொண்டால் அவன் கற்கின்ற அஞ்ஞானமானது அஞ்ஞானமாகவே பிராப்தம் தரும். ஞானம் அம்மனிதனின் ஹிருதயத்தோடு ஒன்றாமல் போகும். வஸ்திரங்களில் அழகிற்காக தீட்டப்படும் வண்ணமானது கதிரவன் பிரகாசம் முன்னால் மாயமாவது போல் காணாமல் போகும். எவன் ஒருவன் அற்புத ஞானத்தை மோகம் விடுத்து பிராப்தம் பெறுகிறானோ அது அவன் ஹிருதயத்தில் உரைகிறது. ஆனால் எவன் ஒருவன் வேறொன்றை அடையும் ஆசையில் ஞானத்தை பிராப்தம் பெறுகிறானோ அவன் சிறப்பை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்வை கழிப்பானே தவிர உத்தம நிலையினை அவன் அடைவதில்லை. அன்று நீ பெற்ற ஞானத்திற்கு பின்னால் ஆசை ஒன்றும் இருந்தது. பகவான் பரசுராமரிடத்தில் சரணடைந்தும் மனம் சாந்தமடையவில்லை. எவ்வாறாவது அர்ஜுனனை வீழ்த்த வேண்டும் என்ற பழி உணர்வே வியாபித்திருந்தது. அடைந்த ஞான பிராப்தியில் மோகமானது கலந்திருந்தால் கற்ற வித்யை மாயமாவதும் சகஜமானதுதானே Karna.
என் மனதில் அந்த மோகம் விளைந்தது உண்மை. ஆனால் நான் கொண்ட மோகம் தவறென்று எனக்கு தோன்றவில்லை. அகிலமே என் திறன் மீது சந்தேகம் கொண்டு தூற்றி வந்தது. வீரத்திற்கு அங்கீகாரம் கிட்டவில்லை. என் கனவுகளை அகிலம் ஸ்வீகரிக்கவில்லை. இவன் குலத்தில் தாழ்ந்தவன் என்று கூறி என்னை அவமதித்து வந்தது. இறைவன் தரும் ஆசியின் மீது மனிதனுக்கு அதிகாரமானது உள்ளது. ஆனால் இந்த அகிலமானது அந்த அதிகாரத்தை தட்டி பறிப்பது சரியா வாசுதேவரே?
உனக்கு நிகழ்ந்தது மாபெரும் அநியாயம் Karna.